எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் இல்லத்தரசியின் மன அழுத்தம். இல்லத்தரசி ரொம்ப முக்கியமான ஒரு ரோலுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒரு இல்லத்தரசியோட ரோல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு குடும்பம் நல்லா நடக்கணும் அப்படின்னா அதுல ஊன்று காலையே பாத்தீங்கன்னா இல்லத்தரசியா தான் இருப்பாங்க. அவங்களோட டேலண்ட்டும் அவங்க எப்படி வந்து நிர்வாகம் பண்றாங்களோ அதை பொறுத்துதான் அந்த குடும்பம் வந்து நல்லபடியா ரன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணங்க. என்னதான் வந்து நம்ம ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்ததுதான் வந்து ஒரு குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் ஹஸ்பண்ட் முக்காவாசி வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளி வேலையிலேயே என்கேஜ் ஆயிடுறாங்க. ஆனா ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி குடும்பத்துல இருக்கிற பெண்களோட தலையில தான் இருக்கு. சோ அந்த மாதிரி டயத்துல நம்ம வேலைக்கு போற பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட தமிழ் கலாச்சார கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது பர்சன்டேஜ் இப்ப வேலைக்கு போனாலும் மீதி மக்கள் எல்லாருமே இன்னும் இல்லத்தரசிகளாவே இருக்காங்க. என்னதான் இல்லத்தரசிகளா இருக்கிறதால அவங்களுக்கு மன அழுத்தம்லாம் கிடையாது. அவங்க வீட்லயே இருக்கிறாங்க, அவங்க வேலைக்கும் போல, அதனால அவங்களுக்கு எந்த டென்ஷனும் இல்லை, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்ல தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு நமக்கு வெளி பார்வையில தோணாலும் உண்மையிலேயே அவங்களுக்கும் மன அழுத்தம் அப்படின்றது இருக்குங்க. காலையில ஏஞ்சதுல இருந்து வேலை வேலை வேலைன்னு உழண்டுகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். இல்லத்தரசியின் மன அழுத்தம். இல்லத்தரசி அப்படின்னு நம்ம யார சொல்லுவோம் அப்படின்னா ஒரு வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணி. அது உங்களோட குடும்ப தலைவியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், யாரை வேணா நம்ம கணக்குல எடுத்துக்கலாங்க. வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கக்கூடிய பெண் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பாரம்பரியமான நம்ம வீட்டை வந்து நிர்வகிக்கணும் அப்படின்னா பெண்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஒரு சர்வேவே சொல்லியிருக்கு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சாலும் சில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் இல்லத்தரசிகளாவே இருக்காங்க. இந்த இல்லத்தரசியா இருக்கிறதால அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள்லாம் என்ன, எந்த விதத்துல அவங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படுகிறது, அதுல இருந்து எப்படி அவங்க மீண்டு வர முடியும், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா வீட்டு வேலை இருக்கும், பொருளாதார பொறுப்பு இருக்கும், இல்ல குடும்ப உறவுகளை வந்துட்டு மெயின்டைன் பண்றதுக்கு ரிலேட்டடான ஒர்க் எல்லாம் இருக்கும், இல்ல சமூக எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த மாதிரி காரணத்தாலதான் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸே உருவாகுதுங்க. இந்த அதிகமான இந்த ஸ்ட்ரெஸ் வந்து எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதாரணமா அவங்களுக்கு வேலை பளு. வேலை பளுன்னு நம்ம சொன்னாலும் காலையில இருந்து ஃபுல் டைம் வீட்டுல தாங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேலை இருந்துற போது, இல்ல அவங்களுக்கு டைம் நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்குது. நாங்கன்னா காலையிலேயே ஏழு மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டுருவோம், ஆறரைக்கெல்லாம் எஞ்சி கிளம்ப வேண்டியதா இருக்கு, இல்ல அஞ்சு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு என் குழந்தைங்களை கிளப்பி விட்டுட்டு நான் கிளம்பி வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு தான் மன அழுத்தம் அதிகம். வீட்டுள்ள இருக்க பெண்களுக்கு எப்படி மன அழுத்தம் இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்கறவங்களுக்காக தான் இந்த டாபிக்.
வீட்டு மனையில வீட்டுல இருக்கக்கூடிய இல்லத்தரசிக்கும் மன அழுத்தம் உண்டுங்க. நம்ம ஒரு வேலையை பிளான் போட்டு செய்யறதுக்கும் மத்தவங்களுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்களுக்காக நம்மளோட நாட்களை, நம்மளோட நேரத்தை, பொன்னான நேரத்தை நம்ம செலவழிக்கிறதும் ஒரு வகையான மன அழுத்தம் தான். இப்ப மன அழுத்தம் எப்படி வருது, எந்தெந்த விதத்துலலாம் அவங்கள பாதிக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல மன அழுத்தம் பாதிக்கக்கூடிய மெயின் ரீசனே அதிக வேலை பளு. வெளி தோற்றத்துக்கு இல்லத்தரசி தானே, வீட்டுல சும்மா தானே இருக்க அப்படின்ற ஒரு டாபிக்கை வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் வீடை வந்து கிளீனா வச்சுக்கணும், வீட்டுல வந்துட்டு கெஸ்ட் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதும், இல்ல வீட்டுக்கு வந்துட்டு எப்பயுமே ஆன் டைம்க்கு சமையல் இருக்கணும், அதுவும் வெரைட்டி சமையல்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்றதும், வீட்டை எப்பயுமே நீட்டா மெயின்டைன் பண்றதும், இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமையான வேலைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலைகள்ல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிச்சு அப்படின்னா உடனே கேட்கக்கூடிய கொஸ்டின் பாத்தீங்கன்னா, வீட்டுல தானே இருக்க, சும்மா தானே இருக்க, உன்னால கரெக்ட் டைம்க்கு சமைக்க முடியலையா, உன்னால வீட்டை கிளீனா வச்சுக்க முடியலையா, இல்ல உன்னால குழந்தைகளை ஒழுங்கா பாத்துக்க முடியலையா, இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா இல்லத்தரசியை பாதிக்குங்க. ஸோ மெயினா இல்லத்தரசிகளுக்கு மன அழுத்தம் உருவாகக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் அதிக வேலை பளு. வேலை பளுன்னு சொல்லும் போது குழந்தைகளை பராமரிக்கிறது கூட நம்ம ஒரு வேலை பளுவா எடுத்துக்கலாங்க. சமையலையும் எடுத்துக்கலாம், கிளீனஸா வீட்டை வச்சுக்கிறதையும் சொல்லிக்கலாம். இல்லைன்னா நமக்கு வீட்டுக்குள்ள வரக்கூடிய கெஸ்ட், வேலைக்கு போற பெண்களுக்கு கெஸ்ட் அப்படின்றது ரொம்ப குறைச்சல் தாங்க. ஏன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, அவ வீட்டுல இருக்க மாட்டா, வேலைக்கு போறா, ஈவினிங் ஆறு மணிக்கு வருவா, ஏழு மணி வரைக்கும் வரைக்கும் வரமாட்டா, நான் எப்படி அவங்க வீட்டுல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்டோட வந்து விஷயமே வந்து குறைஞ்சு போயிடும். ஆனா வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கெஸ்ட் அப்படின்றது பழங்காலத்துல நம்ம எப்படி வந்துட்டு வரவேற்போமோ அதே மெத்தட்ல தான் இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கெஸ்ட் இருக்கிற போது பாத்தீங்க அப்படின்னா விருந்தினரோட வரவேற்பும் நமக்கு அதிகமா தான் இருக்கும். சோ இதை எல்லாம் தான் வேலை பளு, மன அழுத்தம் உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள். எல்லா நாளுமே மன அழுத்தம் உண்டு பண்ணாருங்க. நம்மளோட வேலை பளு அதிகப்படும் போது மட்டும்தான் மன அழுத்தம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயமே பாத்தீங்கன்னா நமக்கு அக்ரி வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காததுங்க, அப்ரிசியேஷன் கிடைக்காததுதான். என்னதான் வந்துட்டு ஒய்ஃப் காலையிலேயே வந்துட்டு அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எட்டு மணிக்காட்டியும் எல்லாரையும் ரெடி பண்ணி விட்டா கூட பரவாயில்ல, நீ இவ்வளோ இதுவா பண்ணிருக்க, உனக்கு உடம்பு முடியலன்னா கூட கரெக்ட் டைம் கேஞ்சி எல்லாத்தையும் பண்ணிட்ட அப்படின்னு அப்ரிசியேஷன் பண்ணக்கூடிய ஆட்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இந்த அப்ரிசியேஷன் பண்ணாதாலேயே அவங்க மனதளவுல ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. இல்லத்தரசிகளால எல்லாத்தையுமே நல்லாவே நிர்வகிக்க முடியுங்க. ஆனா முக்கியமான விஷயம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கரெக்டான டைம்ல கிடைக்கணும். எப்ப தன்னோட உழைப்புக்கு இந்த சமூகத்திலிருந்தோ குடும்பத்திலிருந்தோ ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோ அப்பயே அவங்க மன அழுத்தத்துக்கு உள்ளாகுறாங்க. மூணாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா பொருளாதார சார்பு. ஒரு ஆசைப்பட்ட விஷயத்த ஆன்லைன்ல அவங்களே வாங்கணும் அப்படின்னாலும் அது எல்லாத்துக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். எப்படியும் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுதான் பண்ணணும், இல்ல வந்துட்டு வீட்டுல இருக்கிற பெரியவங்கள்ட்ட கேட்டுதான் செலவு பண்ணணும், அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு தடை வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் பொருளாதார விஷயத்துல அவங்க சார்ந்து இருக்கிறதால.
சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பிடிச்ச ஒரு புடவையை வாங்கணும் அப்படின்னாலும் அவங்க ஆசைப்பட்டு வாங்க போக மத்தவங்க வந்து இவ்ளோ விலைக்கு இந்த புடவை உனக்கு தேவையா, நீ எங்க கட்டிட்டு போக போற, வீட்டுல இருக்கிற உனக்கு எதுக்கு இந்த மாதிரி புடவை அப்படின்னு ஏகப்பட்ட கேலிக்கும் அது வந்து ஒரு கருத்து நிறைஞ்ச ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா மாறி போயிடும். இவங்களுக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கூட பாத்தீங்கன்னா இவங்களால ஆசைப்பட்ட நேரத்துக்கு வாங்க முடியாது. சப்போஸ் அப்படியே அவங்க வாங்கினாலும் அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே கேலி பேசக்கூடிய விஷயமா மாத்திரும். சோ ஒரு பொருளாதார சார்பு நிலைமையில இருக்கிறதால இதுவே அவங்களோட மன அழுத்தத்துக்கு முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்குங்க. நாலாவது விஷயம் பாத்தீங்கன்னா தனிமை. தனிமை அப்படின்றது வீட்டுல தனியா இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் கிட்ட போய் பாத்தீங்கன்னா நல்லா உங்களால உணர்வுபூர்வமா உணர முடியுங்க. காலையிலேயே எல்லாருமே வேலைக்கு போறவங்களும் ஸ்கூலுக்கு போறவங்களும் காலேஜுக்கு போறவங்களும் போனதுக்கு அப்புறம் வீட்டுல ஈவினிங் வர்ற வரைக்கும் தனியா அவங்களே இருந்துகிட்டு கொடுத்த எல்லா வேலையும் வீட்டை கிளீன் பண்றதுல இருந்து துணி துவைக்கிறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் அவங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா தான் ஒருவரே தான் செஞ்சாகணும், வேற வழியே இல்லைன்னு அப்படி அவங்க வீட்டுல தனிமையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த தனிமை உணர்வும் அவங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டு பண்ணுது. இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அமைதியான குடும்ப சூழல் இல்லைன்னா கூட நமக்கு மன அழுத்தம் வருங்க. அந்த மன அழுத்தம் யாருக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா வேலை போக பெண்களா இல்ல குடு இல்லத்தரசிகளுக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகள் தான் பாதிப்பு அதிகம். வேலைக்கு போறவங்க போகிற இடத்துல ஒரு பத்து பதினஞ்சு பேரை வெளியாட்களை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறந்து போகுங்க. திரும்ப வீட்டுக்கு வரும்போதுதான் அதோட வீரியம் அவங்களுக்கு லைட்டா ஆரம்பிக்கும். ஆனா குடும்பத்துள்ளேயே இருக்கிறவங்க வீட்டிலேயே இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் முதல் நாள் நடந்திருந்தா கூட அது மறுநாளுக்கும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். உறவினர்கள் சொன்ன பேச்சுக்களோ இல்ல கணவரோ இல்ல மனைவியோ இல்ல மனைவியோட வந்துட்டு ஃபேமிலியோ இல்ல கணவரோட ஃபேமிலியோ எந்த மாமியார் சைடு இருக்கிற உறவுகளோ இல்ல வீட்டுல இருக்கிற நாத்தனார் கொழுந்தனார் இப்படி எந்த உறவா இருந்தாலும் சரி அவங்க ஏற்படுத்தக்கூடிய சின்ன சின்ன விரிசலான சில பிரச்சனைகள் வந்து கூட பாத்தீங்கன்னா மறுநாள் வந்து தனிமையில இருக்கிற காரணத்தால பூதகரமா தெரியும். இந்த பூதகரமா இருக்கிறதால அவங்களுக்கு வடிகாலே இல்லாம அவங்களுக்கு இது ஒரு மன அழுத்தத்தை உண்டு பண்ணக்கூடும். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா நேரமின்மை. நேரமின்மையா இல்லத்தரசிகளுக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமாங்க, தனக்கான ஒரு நேரம் அவங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. வீட்டுல சும்மாதான் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய ப்ரீஷியஸ் டைம் அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. தன்னோட விருப்பங்களை செய்யறதுக்கோ தனக்குன்னு ஓய்வு எடுத்துக்கிறதுக்கோ இல்ல தன்னோட உடல்நல பேணி காட்டுறதுக்கோ அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட விருப்பத்துக்கான நேரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. மத்தவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டோ இல்ல மத்தவங்களுக்காக வீட்டுல இருக்கிற மாதிரியோ அவங்களோட நேரம் போறதால தனக்குன்னு ஒரு நேரம் இல்லாததால இது கூட பாத்தீங்கன்னா சில நேரத்துல மன அழுத்தத்துக்கு தள்ளுது. ஒரு சின்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நல்லா வந்து தையல் கலை தெரியும்னு வச்சுங்களேன், தானா ஒரு பிளவுஸ் தைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அது தைக்க கூட அவங்களுக்கு நேரம் இல்லையா இல்லாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே நிறைய என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு சொல்லும் போது ஒரு பத்து நிமிடம் இல்ல ஒரு அரை மணி நேரம் கூட ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தனக்குன்னு ஒரு நேரம் கிடைக்காமயே போயிடுது. இதெல்லாம் தான் முக்கியமா வந்து மன அழுத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்கள்.
சரி, இல்லத்தரசிகள் எல்லோருக்குமே இந்த மாதிரி மன அழுத்தங்கள் தான் வருதா? இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல மீண்டு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு மன அழுத்தம் இருக்கா இல்ல இதெல்லாம் நார்மல் தானா அப்படின்றத நம்ம செக் தெரிஞ்சுக்கணுங்க. மன அழுத்தம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்காமயே நம்ம மாட்டுக்கு வந்துட்டு அதுக்கு சொல்யூஷன் தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா, வீட்டுல தொடர்ந்து நம்ம நல்லா பண்ணிட்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தா கூட திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டயர்ட்னஸோ, எந்த விஷயத்தையுமே செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம சோர்ந்து போறதோ, காலையில ஏஞ்சதுல இருந்து இன்னைக்கு என்ன நாள் விடிஞ்சது, இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட தெரியாத அளவுக்கு உற்சாகம் இல்லாம இருக்கிறதோ, இதுதான் முதல் அறிகுறி உங்களுக்கு மன அழுத்தம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதுக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மனசோர்வு, எதுலையுமே ஈடுபாடு இல்லாம இருக்கிறது, இல்லாட்டினா எதையாவது நினைச்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அழுக வர்ற அளவுக்கு துக்கம் வந்து தொண்டை அடைக்கிற அளவுக்கு ஃபீலிங் வர்றது. இதை அழுது தீர்த்துட்டானும் பாத்தீங்கன்னா கிளியர் ஆயிடும். ஆனா அழுது தீர்க்கக்கூடிய அளவுல இல்லாம நினைச்சு பார்க்கும் போதே கண்ணுல தண்ணி தெளிக்கிற மாதிரி ஒரு அழுகை உணர்வு வர்றது, இது ரெண்டாவது அறிகுறிங்க. மன அழுத்தம் வந்துருச்சு அப்படின்னாவே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு அழுகை அழுகை உணர்வை அதிகரிக்கும். மூணாவது பாத்தீங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் எல்லார் மேலயுமே ஒரு கோபப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. நான் காலையில இருந்து சும்மாவா இருக்கேன், இந்த வேலையை எனக்கு செய்ய சொல்றீங்க, இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறதுக்காட்டியுமே எனக்கு தலைவலி வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த ஈவன் அவங்க நல்லா நீட்டா கிளீனா பண்ணி முடிச்சிருந்தா கூட அது எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்கும் போது நமக்கு டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கோபம் வந்துரும். இப்படி கோபம் வந்து நம்மளையும் மீறி வருது அப்படின்னா நம்ம மன அழுத்தத்துல இருக்கும் அப்படின்னு அர்த்தங்க. நாலாவது விஷயம், ஒரு மதிய உணவுக்கு அப்புறம் சிறிது நேரம் தூங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயோ இந்த நேரத்துல கொரியர் வந்துட்டா என்ன பண்றது, இந்த நேரத்துல பால்கார் வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஈவினிங் நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எதையாவது ஒண்ணு நம்ம நினைச்சுக்கிட்டு தூக்கத்தையே தள்ளி போட்டுட்டு இருக்கோம். அவ்வளவு தூக்கம் வரக்கூடிய ஆட்களா இருந்த நம்ம திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா சரியான தூக்கம் இல்லாம நைட்டு பாத்தீங்கன்னா பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் சரியா தூங்க முடியாம, காலையில டைமுக்கு ஏந்திக்க முடியாம தூக்கம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா ஆயிடுங்க. கண்ட டைமுக்குள்ள தூக்கம் வர்றதும் கண்ட டைமுக்கு தூங்க முடியாம போறதும் இப்படி தூக்கத்தோட லெவலே மாறி போயிடும். எப்ப உங்களுக்கு தூக்கத்தோட அறிகுறி வந்து மாறி போகுதோ அப்பயே நீங்க முழிச்சுக்கணும், உங்களுக்கு மன அழுத்தம் உருவாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது இல்லாம பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத இடத்துல வலி, தலைவலி வர்றதோ, முதுகு வலி வர்றதோ, கால் வலி வர்றதோ, ஏதாவது ஒரு வலி இருக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கிறது. எப்ப உங்க உடம்புக்கு நீங்க வலி அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்களோ அப்பயே நீங்க தெளிவாயிடணும், உங்களுக்கு மன அழுத்தம் தான் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது. அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய பெண்மணிகள் பேசக்கூடிய ஒரே வார்த்தை பாத்தீங்கன்னா, நான் என்ன இது பண்ணிட்டு இருக்கேன், வீட்டுல சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. எது சொன்னாலுமே வீட்டுல சும்மா தானே இருக்கேன், எனக்கெல்லாம் எதுக்கு நல்ல ட்ரெஸ், வீட்டுல சும்மா தானே இருக்கேன், இதுக்கு வந்துட்டு என்னால போக முடியாதா என்ன, என்னால செய்ய முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தன்னை குறைச்சு குறைச்சு சும்மாதான் இருக்கேன் அப்படின்ற வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து கூட பாத்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சுட்டு வர பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு கூட நான் வீட்டுல சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு இவங்களே நினைச்சுப்பாங்க. அதே ப்ரெஷர் மத்தவங்கள்ட்ட இருந்து வரும்போது இவங்களோட தன்னம்பிக்கையே ரொம்ப குறைஞ்சு போயிடுங்க. தன்னம்பிக்கை குறைஞ்சு போயிட்டு அவங்க பெரிய லெவல்ல படிச்சவங்களா இருந்தா கூட வீட்லயே இருக்கிறதால தன்னால தன்னோட படிப்பு படிச்சதுக்கும் ஒரு புண்ணியமும் இல்லாம தன்னோட லெவல்ல இருந்தவங்களோட இல்லாம தாழ்ந்து போன மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்ப இந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்பயே மன அழுத்தம் அப்படின்றது வந்துருங்க. சோ எப்ப வந்து தன்னம்பிக்கை இல்லாம அவங்க பேசுறாங்களோ இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். சரி, இப்போ உங்களுக்கு சிம்டம்ஸும் கிளியர் ஆயிடுச்சு. இதுல இருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றது, இந்த பிரச்சனையில இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா அது சமாளிக்கக்கூடிய விஷயமும் நம்ம கையில தாங்க இருக்கு. ரொம்ப ஈஸியா சமாளிக்கலாம். ஏன்னா இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய டேலண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மல்டிபிள் டைம்ஸ் அதிகமா இருக்குங்க. ஏன்னா ஒரே இடத்துல இருந்தா கூட ஒரே டைம்லயே மல்டி டாஸ்கிங் பண்றதும் பலவிதமான பிரச்சனைகளை சமாளிக்கிற டேலண்ட்டும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ள வரக்கூடிய மன அழுத்தத்தை சமாளிக்கிறதும் ரொம்ப ஈஸியான ஒரு வழிமுறை தாங்க. வீட்டு பெண்களோட மனநலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. குடும்பம் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த நாடும் நல்லபடியா இருக்கும். இந்த நாடு நல்லா இருக்கும் போதுதான் ஒரு பெரிய தலைவர்களையோ ஒரு சிறந்த அறிவாளிகளையோ நம்மளால உருவாக்க முடியும். ஸோ குடும்பத்துல இருந்து ஆரம்பிக்கும் போது இல்லத்தரசிகளோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட லெவலும் ரொம்ப முக்கியம். அவங்களோட மன அழுத்தம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்க. கண்டிப்பா இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.